ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, ஆண்டவரின் வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. உண்மையாக ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தை அவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் கடவுள், God speaks even now through his power of the word of God. இறை வார்த்தையின் வழியாக இந்த நாளுடைய முதல் வாசக சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப அழகான பகுதி, ஒரு ஆறுதல், ஒரு ஆற்றல், ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் இல்லையா? ஆண்டவருடைய பெயரால் நாம் எதை கேட்டாலும் கடவுள் செவிசாய்க்கிறார் என்று ரொம்ப அழகான ஒரு வாக்குத்தத்தம். நாம் எதை கேட்டாலும் கடவுள் செவிசாய்க்கிறார். God listens. இது ரொம்ப அழகாக விடுதலை பயண நூல் மூன்றாம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். எகிப்தில் என் மக்கள் படும் துன்பங்களை என் கண்ணால் காணுகிறேன், அவர்கள் எழுப்புகின்ற அழுகுரலை என் காதால் கேட்கின்றேன். கடவுள் செவி சாய்க்கின்ற இறைவன். God always listens one who cries, one who prays, one who always pleading to God. யாரெல்லாம் கேட்கிறார்களோ. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா, ரொம்ப யோவான் அழகாக சொல்லுகிறார், யாருடைய குரலை கடவுள் கேட்கிறார் என்றால், யாரெல்லாம் கடவுளுக்கு திருவுளமாக நடக்கிறார்களோ அல்லது அவருடைய திருவுளத்தின்படி அந்த ஜெபம் இருக்கிறதோ அந்த குரலை தான் கடவுள் கேட்கிறார் என்று ரொம்ப அழகான சின்ன. கடவுளுடைய திருவுளத்தின்படி நம்முடைய ஜெபம் இருந்ததென்றால் நிச்சயம் கேட்கிறார். அதனால தான் ஆண்டவர் ரொம்ப அழகாக ஜெபிப்பார். கெத்செமனி தோட்டத்தில் அந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் கூட, தந்தையே என் விருப்பமல்ல உனது விருப்பத்தின்படி ஆகட்டும். ஆக அவருடைய விருப்பம் நம்முடைய ஜெபத்தில் நிச்சயமாக இருந்ததென்றால் அது நமக்கு கொடுக்க. அதனால தான் ரொம்ப அழகாக யோவான் தன்னுடைய நற்செய்தி நூலில் சொல்வார், பதினான்காம் அதிகாரத்தில், என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளு விட்டீர்கள் என்று நம்புங்கள் என்கிறார். ஆக இந்த name of the Jesus, the power of the name of Jesus. அதான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசுவின் பெயருக்கு மன்னவர் விண்ணுலகோர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர், அவரை இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிடுகின்ற அத்தனை நாவுகளும் ஆசீர்வதிக்கப்படும். The power of the name of Jesus. அதோடு இணைத்து நம்முடைய திருத்துதர் பணி மூன்றாம் அதிகாரத்தில் கூட அழகாக வரும். பேதுரு எருசலேம் தேவாலயத்திற்கு வருவார். வெளியில் உட்கார்ந்து ஒருவர் ஊனமுற்றவன் பிச்சை எடுத்து கொண்டு இருப்பான், பிச்சை கேட்பான். அப்போது ராயப்பர் அழகாக சொல்வார், என்னிடம் கொடுப்பதற்கு பொன்னோ வெள்ளியோ இல்லை, ஆனால் இயேசுவின் திருப்பெயரால் எழுந்து நடக்கிறார். The power of the name of Jesus, the power of the name of Jesus. அதே போல நம்முடைய திருத்தூதர்கள் ஒரு இடத்தில் சொல்வார்கள், ஆண்டவரே உம்முடைய பெயர் சொன்னால் பேய்கள் கூட நடுநடுங்குகின்றன. The power of the Name of Jesus. இயேசுவின் பெயருக்கு அவ்வளவு வல்லமை. இயேசுவின் பெயரால் நாம் கேட்டோம் என்றால், அது கடவுளுக்கு திருவுளமானதாக இருந்தோம் என்றால் கடவுள் செவிசாய்க்கிறார். இந்த நாளுடைய நற்செய்தி இன்னும் அழகாக, விண்ணிலிருந்து உங்களுக்கு அருளப்படாவிட்டால் நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. யோவான் இயேசுவை பற்றிய அழகான சான்று. விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இதில் இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. விண்ணிலிருந்து அருளப்பட்டவர்தான் த மெஸ்ஸையா, ஆண்டவர் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்தவர் என்று அழகான சான்று. யோவானுடைய நோக்கம் அதுதான். The gospel writer, he wants to prove with the evidence by saying that Jesus is Messiah. And that's why the forerunner of Jesus, Saint John the Baptist, come out by saying that the man came from above. விண்ணிலிருந்து வந்தவர்தான் இயேசு. இரண்டாவது, விண்ணிலிருந்து அருளப்பட்டதென்றால் எல்லாம் கடவுள் கொடுத்த கொடை. பேசுவது, நகர்வது, இருப்பது எல்லாமே கடவுள். Everything it's a God's gift from above. அதனால் கடவுளுடைய மகிமைக்காக நாம் வாழ்வதும் இயங்குவதும் எவ்வளோ அழகான விஷயம் பார்த்தீங்களா? ஆக விண்ணிலிருந்து கொடுக்கப்பட்டவை தான் நீங்களும் நானும் கடவுளுடைய முகமாய், கடவுளுடைய சாயலாய். ஆக எதுவாக இருந்தாலும், அது கணவன் மனைவிக்காக இருக்கலாம், மனைவி கணவனுக்காக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளுக்காக இருக்கலாம், நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டோமோ everything is a given by above. கடவுளுடைய மகிமைக்காய் நாம் வாழவும் வளரவும் உயரவும் வாழ்வோம். இறைவனுடைய திருவுளத்தின்படி அவருடைய திருப்பெயரால் நாம் நிச்சயம் கேட்கின்ற போது நடக்கும் என்கிறார். இயேசுவின் பெயருக்கு அவ்வளவு வல்லமை. Let's all make use of the name of the power of Jesus. இயேசுவின் திருப்பெயரால் இந்த நாளை நாம் தொடங்குவோம். இயேசுவின் திருப்பெயரால் குடும்ப வாழ்வு, இயேசுவின் திருப்பெயரால் திருமண வாழ்வு, இயேசுவின் திருப்பெயரால் என்னுடைய தொழில், இயேசுவின் திருப்பெயரால் என்னுடைய முயற்சிகள், இயேசுவின் திருப்பெயரால் எத்தனை அனைத்து முன்னெடுப்புகள் இயேசுவின் திருப்பெயரின் அருளால் ஆசீர்வாதத்தை பெறுவோம். கடவுள் நிறைவாய் நாம் திருமண வாழ்வையும் குடும்ப வாழ்வையும் கடவுள் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.